swami vivekanandar 1897ஆம் ஆண்டு காசிபூர்ல இருக்கிற தன்னுடைய சிஷ்யரான கோபால் லால் சீலருங்கிறவருடைய வீட்டில் சில சீடர்களை சந்தித்து சம்பாஷணை செய்து கொண்டிருந்தார். அந்த காலத்துல swami vivekanandar ஒரு நவீன ஆன்மீகவாதியாக இருந்ததுனால நாகரீகமும் அறிவும் கலாச்சார மேம்பாடும் ஜாதி ஒருமைப்பாடை பற்றியும் பிரசங்கம் செய்து கொண்டிருந்ததுனால, மேலும் அவருக்கு ஆன்மீக வேதாந்த சமஸ்கிருத ஞானமும் பெருசாக இருந்ததுனாலையும் சமஸ்கிருத ஆன்மீகவாதிகளும் பண்டிதர்களும் உண்மையிலேயே சுவாமி விவேகானந்தருக்கு அவ்வளவு ஞானமும் அறிவும் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும், ஒரு சில பேர் உண்மையாகவே தன்னுடைய வேதாந்த சந்தேகங்களை கேட்பதற்காகவும் தெளிவு பெறுவதற்காகவும் சுவாமி விவேகானந்தரோட உரையாடுவது வழக்கம்.
சில
அப்படி உரையாடும் பொழுது கூட ஏதாவது தவறுதலா swami vivekanandar சமஸ்கிருத மொழியோட உச்சரிப்புலையோ பிரயோகப்படுத்திய வார்த்தைகள்ல ஏதாவது பிழை இருந்தாலோ அந்த பண்டிதர்கள் கிட்ட தன்னை மன்னிக்குமாறு கேட்பாராம். அவ்வளவு பெரிய ஞானியாகவும் உலகமே போற்றி வணங்கும் பெரிய மனிதராகவும் அந்த காலகட்டத்தில் உள்ள இளைஞர்களுக்கு குருவாகவும் இருந்தவர் அவ்வளவு தன்னடக்கத்தோடு இருந்தார்.
ஒரு
பழைய காலகட்டத்திலிருந்தே இந்தியர்களுக்கு மேல்நாட்டு கலாச்சாரத்தில் ஒரு வியப்பும் மதிப்பும் உண்டு. தன்கிட்ட அப்படி ஒரு நவ நாகரீகம் இல்லை என்ற நினைப்பு உண்டு. அதனால ஒரு சீடர் கேட்கிறார், நாகரீகம்னா என்ன சுவாமிஜி? அதற்கு swami vivekanandar கூறுகிறார், ஆன்மீக ஞானத்துல எந்த ஒரு சமுதாயம் முன்னேறி இருக்கோ அதுதான் உண்மையான நாகரீகம். வெறும் எந்திரங்களை இயக்குவதிலும் தொழில்நுட்ப வளர்ச்சியை பெறுவதிலும் மட்டும் நாகரீகம் வளர்ந்து விடாது. பொருளாதார வசதி மேம்பட்டதுனால மட்டும் நாகரீகம் உடையவர்களாக ஆகிவிட முடியாது. உண்மையிலேயே பொருளாதார வசதிதான் நாகரீகம்னு நீங்க நம்பினா கூட மேம்பட்ட நாகரீகத்துல உள்ளவர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறார்களா? ஆன்மீக அறிவு பெறாமல் பொருளாதார வசதி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அது நாகரீகம் ஆகாது. ஏனென்றால் ஆன்மீக அறிவு இல்லாதவர்களுக்கு முழுமையான சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் இருக்காது. இந்தியர்கள் இப்பொழுது பொருளாதாரத்துல பலவீனமா இருக்கிறதுனாலையும் ஆன்மீக அறிவும் பொருளாதார வசதியும் சேர்ந்து மனிதன் எப்படி கர்மயோகியாக சந்தோஷமாக வாழ வேண்டும், தன் பிறவி பயனை எய்த வேண்டும் என்பதற்குத்தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் இந்த மண்ணுல அவதாரம் செஞ்சிருக்காரு என்று swami vivekanandar எப்பொழுது எந்த சம்பாஷணையிலும் தன் குருவை, அதாவது தன் குருவான ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரை நினைவு கூர்ந்து அவரை பெருமைப்படுத்தி பேசுவது வழக்கம்.
ரொம்ப ஒரு ஸ்ரீ
இந்தியாவில் உள்ள ஆன்மீகமும் மேலை நாட்டுகளில் கிடைக்கிற தொழில்நுட்பமும் பொருளாதாரமும் சேர்ந்து ஒரு மனிதன் மேம்பட்ட வாழ்க்கையை வாழ்வதுதான், ஒரு சமுதாயமாக வாழ்வதுதான் நாகரீகம். ஒரு மனுஷன் ஆன்மீகத்துல பெரிய ஆளா இருக்கணும்னா அவன் எதற்குமே ஆசைப்படாதவனாக இருக்கணும்னு அர்த்தம் கிடையாது.
தவறுகள் செய்யாமல் ஒழுக்கத்துடனும் நேர்மையுடனும் சக மனிதர்களுக்கு உதவி செய்து கொண்டும் தன் இதயத்தில் எந்த பற்றும் இல்லாமல் வாழ்பவன்தான் உண்மையான ஆன்மீகவாதி. வெளி தோற்றத்தில் சமய உபதேசங்கள் செய்து கொண்டு சந்நியாசியாக இருந்து கொண்டு மனதிற்குள் கல்மிஷங்கள் இருந்தால் அவனுக்கு ஏது ஆன்மீகம்? அவனுடைய ஆன்மீகத்திற்கு என்ன பயன்? சாஸ்திரங்களில் கூறப்பட்டது போல வெளி வாழ்க்கைக்கு நியமங்களுடனும் ஒழுக்கத்துடனும் வாழ வேண்டும். வேதாந்தத்தில் உபனிஷத்துகளில் கூறியது போல மனதளவில் பற்றற்று அர்ப்பணத்தோடு வாழ வேண்டும். இவை இரண்டும் ஒன்று சேர்ந்தால்தான் ஒரு மனிதனுடைய ஆன்மீக வாழ்க்கை மேம்படும். ஒரு மனிதன் எதை நினைக்கிறானோ, எப்படிப்பட்ட தெய்வத்தை வழிபடுகிறானோ அப்படிப்பட்ட தன்மையையும் உருவத்தையும் அவன் அவனளவில் அடைந்து விடுகிறான். எல்லோரும் எடுத்த உடனேயே ஆன்மீக பாதையில் லட்சியம் ஒன்று, அதாவது முக்தி அடைவது, மோட்சம் அடைவது, சந்தோஷத்தை இழப்பது, விரக்தியுடனும் வைராகியத்துடனும் மட்டுமே வாழ்வது என்று ஆன்மீக வாழ்க்கையை தவறாக புரிந்து கொள்கிறார்கள். இந்த பிறவி, இந்த வாழ்க்கை நம்முள் இருக்கக்கூடிய கல்மிஷங்களையும் புத்தி பேதமைகளையும் நீக்குவதற்குத்தான். ஆன்மீக பாதையில் செல்லக்கூடிய ஒரு மனிதன் ஒவ்வொன்றாக தான் சரீரமில்லை, மனமில்லை, புத்தி இல்லை என்கின்ற உயர் நிலையை உணர வேண்டும். அது படிப்படியாகத்தான் கர்ம யோகத்தினால் அந்த மனிதனுக்கு விட்டு விலகும். இப்படி தன்னுள்ளேயே தன்னை தேடி அலைவதும் அதற்காக உழைப்பதும் அதற்காக பாடுபடுவதும் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையாக இருக்க வேண்டும். வெளி தோற்றத்தில் கர்மயோகம் செய்து கொண்டிருந்தாலும் அவனுடைய நோக்கானது தன்னை அடைவதிலேயே இருக்க வேண்டும். அவன் இப்பிறவியில் அடைந்தாலும் சரி, அடைய முடியாவிட்டாலும் சரி, இந்த பிறவி அவனை அவனுடைய முக்தி நிலைக்கு அருகிலாவது கொண்டு செல்வதற்காக ஒருவன் பாடுபட வேண்டும்.